இது தங்கம் என்னன்னுங்கிறது இப்போ படிச்சு.
ம். முதலமைச்சர் போட்டிக்கு போட்டியிடுவாங்கல்ல, அதுக்கு எதுக்கு போடுவீங்கன்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், அதுதானுங்க. அதே எல்லாரும் எதுக்கு அதே தானுங்க எல்லாமே அந்த ரத்தம் தான்.
எதுக்கு? ஆ. ரெட்டலைக்கு தான். ஆ, அது வந்து உங்களுக்கு அந்த இதை வாங்கி தந்ததுனால.
ஆமாங்க.
இப்போ புதுசாக வந்து விஜய் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதான் தெரியுமா?
ஆ அதெல்லாம் தெரியுங்க.
தெரியும்.
இப்போ தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ.
ஆண்டி யார் வந்தாலும் விஜய் யார் கட்சியில் இருக்கிறா அப்படியா, எந்த கட்சியில் இருப்பா அப்படியா, எனக்கு அது தெரியாது.
ஆ.
நமக்கு ரெட்டலைன்னு
ஆ ஆ.
நான் போடுவேன் ரெட்டாலை தான்.
வந்தா போட்டு
ஆமாங்க.
ஆ.
ஏனுங்க நம்மளுக்கு படி அளந்தது நம்ம அதை மறக்க முடியாதுங்க.
அதனால் அதனால் ஜெயலலிதாவுக்கு தான் போடுவீங்க.
ம் அது தண்டாள் வச்சுங்க.
ம்.
தண்டாள் எங்கள் பையன்கிட்ட, மூத்த பையன் டீ கடையில் டீ கடை வச்சுருக்கான் பார்த்தீங்களா, பேங்க்கு முன்னாடி.
ஆ ஆ. ஆமாம்.
அந்த பையன் நம்ம சொந்தக்கார பையன்தான்.
சரி சரி.
அந்த பையன் போய் எங்கள் மூத்த மகன் இப்படி உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு அதான் பழக்க வழக்கமாக சொந்தக்கார பையன்தான் அதுவும்.
ஆ. ம். அவங்க விஜய்க்கு ஓட்டு போட சொன்னாங்களா?
அப்புறம் இல்லைங்க சொல்கிறது கேளுங்க.
ம். ம்.
மணி மணி எங்கள் பையன் பேர் சாமிநாதன்.
ம். ம்.
மணின்னு தான் சொல்லுவாங்க. பேர் கூப்பிடுறது மணின்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்.
டே மணி, உங்கள் அம்மாளுக்கு ஒரு ஐயாயிரரூவா செலவு பண்ணால் உங்கள் அம்மாவுக்கு பணம் வருமாடா, உங்கள் அம்மாட்ட சொல்லி எழுதி போடுங்கடா அப்படின்னா அப்படி சொன்னா அப்படியா.
ம். ம். ஆ ஆ.
அவன் வந்து எங்கள் பையன் வந்து, அம்மா அம்மா இப்படி சொல்கிறாங்கம்மா, பணம் ஐயாயிரரூவா கட்டுனா உனக்கு பணம் வருமாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா பணம் ஒரு ஐநூறுரூவா கொடு, இந்த ஆயிரரூவா கொடு.
ம்.
என்னண்ணா அவங்ககிட்ட ஒரு ஆயிரரூவா, இவங்ககிட்ட ஒரு ஆயிரரூவா.
ம்.
நான் அப்போல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓ! சரி சரி. ஆ.
அப்போ வேலைக்கு அப்போ என்னங்க அறுபது ரூபா நாற்பது ரூபா கூலிக்கு போயிட்டு இருந்தேன்.
ம். அவங்களே எழுதி போட்டாங்க.
அப்போ கொஞ்சம் அப்புறம் அவையெல்லாம் எழுதலைங்க, என்கிட்ட இல்லை உங்கள்கிட்ட இல்லைன்னாங்க.
ஆ. ஆ ஆ. ம்.
என்கிட்ட ஒரு ரெண்டாயிரரூவா இருந்தது.
ஆ.
அப்புறம் பிள்ளைகிட்ட ஓடிங்க ஒரு ஆயிரரூவாயை நான் வச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட, அம்மா கண்ணு ஒரு நாலாயிரம் கொடு சாமி, ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து கொடுத்துட்றேன், உனக்கு கொடுத்துட்றேன், நீ எனக்கு நாலாயிரம் கொடு அப்படின்னு சொல்லி மருமகங்கிட்ட ஓடி சொல்லி வாங்கிட்டு ஓடியாந்து ஐயாயிரம் போட்டுங்க.
ம். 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 வாங்கி.
ஐயாயிரம் கொடுத்து விண்ணப்பம் எழுதி விட்டேன்.
ம். வந்துருச்சு.
ஒரு மாதத்துக்குள்ளையே முப்பது நாள் ஆகிறக்குள்ளையே வந்துருச்சுங்க.
ம். அந்த நன்றினால தான் இன்னும் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுறீங்க.
ஆமாங்க.
ஆ.
அப்புறம் அது போலங்க அப்புறம் அதிலிருந்து இன்னும் வாங்கிட்டு இருக்கிறேங்களா. அப்புறம் இந்த வேலைக்கும் இது போயிங்க ஆயிரரூவா சேர்த்துக்குவேன்.
ம். ம்.
இந்த பணம் ஆயிரரூவா வாங்கினது ரெண்டு மாதத்தில் கொண்டு ரெண்டாயிரரூவா ம மருமகனுங்க வாங்கிட்டு வந்தோம்னா நாம் கொடுக்கணுமல்ல.
ஆமாம், கொடுக்கணும்ல.
மருமக குடுக்க மாட்டாங்களா?
ஆ கொடுப்பாங்க,
மருமக.
கொடுப்பாங்க, இருந்தாலும் கடன்னு வாங்கிட்டு வந்தோம்ல.
அவங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க.
<laughs> அதாங்க.
நாம் அவங்க வேண்டான்னு தான் சொல்லுவாங்க.
கடன்னு வாங்கிட்டு வந்து கடன் தாரன்னு வாங்கினதை
ஆ ஆ.
ஆ கொடுக்கணுமல்ல.
கொடுக்கணும்ல.
அது போலங்க நானும் இந்தாப்பா நான் வாங்கினேன் இந்தாம்மா.
ம்.